எப்போதும் பெற்றோர் சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். பிரமாணத்திலேயே ஆண்டவர் பெற்றோருக்கு கீழ்ப்படியணுன்றதை சொல்லி வச்சிருக்கிறார். உபாகம புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தோராம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும் அவர்களால் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளை ஒருவனுக்கு இருந்தால், அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை பிடித்து அவன் இருவருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்திற்கும் அவ்விடத்து வாசலுக்கும் அவனை கொண்டு போய், என் மகனாகிய இவன் அடங்காத துஷ்டனாயிருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமாயிருக்கிறான் என்று பட்டணத்தின் மூப்பரோடே சொல்லுவார்களாக.
ம் ஆ என்ன சொல்லணும்? ஆ ஆ பாருங்க, கம்ப்ளைண்ட் என்ன வருது பாருங்க, ரிசல்ட்டு
அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிய கடவர்கள். இப்படியே தீமையை உன் நடுவிலிருந்து விலக்கி போட வேண்டும். இஸ்ரவேலர் எல்லாரும் அதை கேட்டு பயப்படுவார்கள்.
பாருங்களேன். பெத்த பிள்ளைய மூப்பரிடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் சேர்ந்து அந்த பிள்ளைய கல் எரிஞ்சு கல் எரிஞ்சு கல் எரிஞ்சு கல் எரிஞ்சு கல் எரிஞ்சு உயிர் போகிற வரைக்கும் கல் எரிஞ்சு அந்த பிள்ளையை கொன்று போடணுமா. அதனால என்ன ஆகுதான், பட்டணத்தில் தேவனுடைய ஜனங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா தீமையும் விலகி போகும். ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆச்சுன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. பெற்றோர்கள் சொல்லுக்கு கீழ்ப்படியலைன்னா பிரமாணத்திலேயே இது சொல்லியிருக்கு. இன்றைக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளை பெற்றோர் க கண்டிக்க முடியலன்னு சொல்லி கடைசி ரொம்ப செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து விருப்பத்தெல்லாம் செஞ்சு கடைசி பிள்ளைகளை இன்னைக்கு பெற்றோருக்கு மிகவும் வேதனை உண்டாக்குகிறார்கள். நிறைய பெற்றோர்கள் என்கிட்ட வந்து அழுகிறதையும் அவங்க வேதனைப்படுகிறதையும் சொல்லுகிறார்கள். அந்த காலத்திலேயே நான் சொன்னேன், நீங்க கேட்கலையே, கடனை வாங்கி துணியை வாங்கி தர்றதும் அவனை படிக்க போகாம விடுறதுக்கு நீங்களும் உறுதுணையா இருந்தீங்களே எல்லாம் சொல்லி ஒரு சிலரை அவங்க பெற்றோரையும் நான் சத்தம் போட்டிருக்கேன். சொல்ல கேட்கலன்னா சோறே போடக்கூடாது, தண்டிக்கணும். அந்த மாதிரி நம்ம கண்டிஷன் வச்சு வளர்க்க வேண்டி இருக்கிறது. கீழ்ப்படியாமை என்பது, பெற்றோரை தூஷிக்கிறது என்பது நமக்கு சாபத்தை கொண்டு வந்துவிடும். இந்த தகப்பனிடத்துல பாருங்களேன், ஒரு பையன் மாட்டேன்னு சொன்னான், மாட்டேன்னு சொன்னது கீழ்ப்படியாமைக்கு அர்த்தம். அவன் திரும்ப உணர்வு அடைந்து போய் வேலை பார்ப்பேன்னு சொல்லி அவன் போயிட்டான்.